Hi folks, I'm Dr. Suresh Seetharaman from Coimbatore கோவிலேருந்து உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். யாருக்கு அப்படின்னா +2 ஸ்டூடெண்ட்ஸுக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே உங்களை படி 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 அப்படிம்பாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ +2 எக்ஸாம் எழுத போகிறீங்க. அது வீட்டில் சொல்லுவாங்க, ஸ்கூலில் சொல்லுவாங்க, டெஸ்ட்டாக வைப்பாங்க, மார்க் வேணும் மார்க் வேணும் ப்ரெஷர் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கட்டாயம் படிக்காதீங்க, தயவு செய்து படிக்காதீங்க. என்னடா அது ஒரு ப்ரொஃபஸர் இந்த மாதிரி பேசுகிறாரேன்னு உங்களுக்கு தோணும். நான் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், +2வில் நீங்கள் மார்க் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. உங்களுடைய கட் ஆஃப் 180க்கு மேலே இருந்தால் நீங்கள் நல்ல ஒரு டயர் 1 காலேஜில் நினச்ச மாதிரி ஒரு பிரான்ச்சை படித்து உங்கள் லைஃப்பை செட்டில் பண்ணி மாற்றிக்க முடியும். ஒருவேளை உங்கள் லைஃப்பில் இன்னும் கொஞ்சம் என்னால் அந்தளவுக்கு எஃபோர்ட் போட முடியாது, 150 கட் ஆஃப் தான் சார் வரும், நான் எவ்வளோ எஃபோர்ட் போட்டாலும் அவ்வளோ வரும், அதுக்காக நான் படிக்கிறேன் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் டயர் 2 காலேஜுக்கு போக போகிறீங்க. ஒருவேளை அதுக்கு கீழே 130 அந்த மாதிரியான மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் டயர் 3 காலேஜுக்கு போக போகிறீங்க. நான் இப்போ டயர் 1ல் இருக்கணுமா, டயர் 2ல் இருக்கணுமா, டயர் 3ல் இருக்கணுமா, இல்லை அதுக்கும் கீழே போகணுமாங்கிறத முடிவு பண்ண வேண்டிய நேரம் தான் இந்த நேரம். அதனால் கட்டாயமாக இப்போ படிக்காதீங்க. எதுக்கு படிக்காதீங்க அப்படின்னா, நான் ஜேஇ படிக்க போகிறேன், நான் நீட் படிக்க போகிறேன், நான் ஸ்பெஷல் கோச்சிங் போகிறேன், நான் இந்த நேரத்தில் போந்து ஒரு உட்காந்து நான் பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணேன்னா ஜேஇ அடிச்சிடலாம் அப்படின்னா Please stop doing that. தயவு செய்து அதை நிறுத்திடுங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு ரெடியாக போகிறீங்க. அதுலேருந்து ஷார்ப்பாக கொஞ்ச நாள் தான் இருக்குது. அந்த குறிப்பிட்ட நாட்களில் பக்காவாக ஷெடியூல் பண்ணி, லாங்குவேஜ் பெரிய இம்பார்ட்டன்ஸ் தேவையில்லை, பட் அட்லீஸ்ட் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு 60 மார்க் இருந்தால் போதுமானது. அது இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தமிழ் செகண்ட் லாங்குவேஜ் எடுத்திருப்பீங்க, இல்லை சில பேர் வந்து சான்ஸ்கிரிட்டு, ஃப்ரெஞ்சு அப்படின்னு சில லாங்குவேஜ் எடுத்து படிச்சிருக்கலாம். ஸோ அதுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் வேணுமா அப்படின்னா இப்போ அதுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் தேவையில்லை, அதுக்கான பெரிய ப்ரிப்ரேஷன் தேவையில்லை. ஸோ உங்கள் ஸ்கூலில் என்ன சொல்லியிருக்காங்களோ, என்ன மாதிரி ப்ளூ பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் போய்க்கிங்க. குறிப்பாக நீங்கள் இப்போ கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. இதுக்கப்புறம் உட்காந்து படிக்க ஆரம்பித்தா கூட நம்ம படிச்சிடலாம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம படித்தா கூட நம்ம படிச்சிடலாம். எப்படி அப்படின்னா வெரி சிம்பிள். மார்னிங் 3:30க்கு எந்திரிங்க. என்னடா சார் ஜோசியம் பார்க்குறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு 3:30 மணிக்கு காலையில் எந்திரிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்க முடிஞ்சா 3:30 to ஒரு 5:30, 2 hours கூடுமான வரைக்கும் உங்களுடைய புத்தகத்தை எடுத்து உங்களுடைய பூஜை அறை சாமி ரூமில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரே ஒரு டெஃபினேஷன் படித்தாலும் சரி, அல்லது ஒரு ஃபார்முலா படித்தாலும் சரி, உங்கள் சாமி ரூமில் விளக்கை ஏற்றி வச்சுட்டு ஒரு ஃபார்முலாவை படித்து ஸ்டார்ட் பண்ணி அதை எழுதி பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கம்ஃபர்டபுளான பிளேஸாக இருக்கோ அந்த பிளேஸில் உட்காந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உங்களுடைய மார்க்கை அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இது என்ன சார் நீங்கள் ஒரு ப்ரொஃபஸர் இப்படி பேசுகிறீங்களேன்னு கேட்க வேண்டாம்.
இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணதுனால உண்மையிலேயே நான் +2வில் ஃபெயில் ஆகக்கூடிய ஒரு கேண்டிடேட்டாக இருந்து இன்றைக்கி இன்ஜினியரிங்கில் எல்லாரும் கஷ்டம்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் எடுத்து படித்து மெரிட்லேயே நம்ம பாஸ் பண்ணி வந்திருக்கிறோம் அப்படின்னா இந்த ப்ராக்டிஸை தான் நான் பண்ணேன். 3:30 to 5:30 அப்படிங்கிறது ஒரு அருமையான ஒரு வைப்ரேஷனுடைய ஒரு நேரமாகவும் அந்த நேரத்துக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப பாசிட்டிவான ரிஃப்ளெக்ஷன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தினுடைய ரிசல்ட். ஸோ இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். இது என்னுடைய பர்சனலான அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், எங்கேயும் படிச்சுட்டு பேசல. நம்பர் 2, இந்த நேரத்தில் ஜேஇ படிக்கிறேன், அது நீட் படிக்கிறேன்னு சொல்லி ஸ்பெஷல் ட்ரைனிங்கை தயவு செய்து ஸ்டாப் பண்ணுங்கள். அதனால தான் ஆரம்பத்தில் சொல்கிறேன், படிக்கிறத நிறுத்துங்க அப்படின்னா +2வில் மார்க் எடுக்கிற படிப்பை நிறுத்த சொல்லி நான் சொல்லலை. எக்ஸ்ட்ரா கோச்சிங் என்ன பண்ணாலும் அதை இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 400 காலேஜில் நீங்கள் போகணும் அப்படின்னா உங்களுடைய கட் ஆஃப் லெவல் குறைந்தபட்சம் 150 கீழே குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும். அதை புல் பண்ணி கொடுக்க போகிற மூணே மூணு சப்ஜெக்ட் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. இந்த மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரை கண்டிப்பாக உங்கள் ஸ்கூலில் கொடுத்துருப்பாங்க. இல்லைனாலும் இன்றைக்கி ஆன்லைனில் நிறைய இடத்துல அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், அதை வாங்கிடுங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், இல்லை உங்கள் ஸ்கூலில் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். இந்த 5 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரை எடுத்து ஒரு ப்ளூ பிரிண்ட்டை எடுத்து வச்சு நீங்கள் அந்த 5 இயர்ஸ் இருக்கிற கொஷினுக்கு எல்லாமே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமையோடு நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் ஹால்குள்ளே போனால் கட்டாயமாக நம்ம சொல்கிற அந்த 180% அப்படிங்கிறத 180 மார்க்ஸ் எடுக்க முடியும். இந்த எக்ஸ்ட்ரா 20 அப்படிங்கிறதா உங்களுடைய எக்ஸ்ட்ரா எஃபோர்ட். நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடுறீங்க, கொஷின் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, டஃப்பாக கேட்குறாங்க அப்படின்னா அந்த 20 மார்க்கில் தான் டிஃப்ரென்ஸ் வருமே தவிர மீதமுள்ள 180 மார்க்கை சராசரியாக எடுக்கிறதுக்கு லாஸ்ட் 5 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். கொஞ்சம் நல்லா படிக்கிறவங்களா இருந்தால் இன்னமும் ஒரு 7 இயர்ஸ் 10 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர் கூட நீங்கள் எடுத்து பண்ணலாம். இதை தாண்டி உங்கள் ஸ்கூலில் ஒரு ப்ராக்டிஸ் இருந்து மார்க் எடுக்க வைக்கிறதுக்காகவே உங்களை ட்ரெயின் பண்ணியிருந்தாங்கன்னா அதை இப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ணி ரிவிஷன் பண்ணாலே போதுமானது. அந்த ரிவிஷனுக்கான ஷெடியூலை மட்டும் போட்டு ரிவிஷன் பேசிஸில் மட்டும் ஒர்க் பண்ணுங்கள். இல்லை சார் ரிவிஷனும் நான் பண்ணல, நான் என்ன படிக்கவே ஆரம்பிக்கல அப்படின்னா கூடுமான வரைக்கும் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை உங்கள் டீச்சர்ஸ், நம்பிக்கையான உங்கள் டீச்சர்ஸ்கிட்ட போய் கேட்டு அவங்கக்கிட்ட குறித்து வாங்கிட்டு அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா டெஃபினட்டாக உங்கள் மார்க் வரும். ஸோ தயவுசெய்து என்னுடைய தாழ்மையான ரெக்வஸ்ட் என்னென்னா, இன்னும் இந்த கொஞ்ச நாளைக்கு அன்டில் இந்த +2 எக்ஸாமினேஷன் முடிகிற வரைக்கும் இதர எக்ஸாமினேஷன் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு உங்களுடைய மூளையை வந்து வேறு மாதிரி செலவு பண்ணிங்கன்னா இங்கே கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சி போயிடும். நிறைய ப்ரெஷர் வரும். நீங்கள் இதை படி அதை படி இதை படி அப்படி பண்ணி நம்ம நீட்டுக்கு போகிறதா, ஜேஇ போகிறதா, நான் வந்து வேறு ஏதாவது ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸில் எக்ஸாமினேஷனுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ண நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ +2வில் முதல்ல பாஸ் பண்ணணும், +2 நல்லா மார்க் வாங்கணும், அப்புறம் தான் நீங்கள் யூனிவர்சிட்டிக்கலாம். பேசிக் குவாலிஃபிகேஷன் விட்டுட்டிங்கன்னா இந்த மார்க் உங்களுக்கு வேறு எங்கேயும் ஹெல்ப் பண்ணாது. பட் +2 எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் கூட இமீடியட்டாக இந்த மாதிரி எக்ஸஸாக ஒரு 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 பிரிட்ஜ் கோர்ஸாக போகலாம், ஒரு கிராஷ் கோர்ஸாக போகலாம். 60 டேஸில் நீங்கள் வந்து பெரிய நல்ல மார்க் வாங்குறது, 30 நாளில் நல்ல மார்க் வாங்குறது அப்படிங்கிறத நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு தயவு செய்து அதை ஸ்டாப் பண்ணுங்கள். கூடுமான வரைக்கும் இந்த நாட்களில் இந்த ப்ராக்டிஸ் 3 to 5:30 அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸை minimum at least to start with தான் நான் சொல்கிறேன். அதுலேருந்து நீங்கள் 10 மணி நேரம் படிக்கிறீங்களோ 15 மணி நேரம் படிக்கிறீங்களோ அது உங்களுடைய எஃபோர்ட். மினிமம் 2 ஹவர்ஸ் காலையில் 3 to 5:30 உட்காந்து படித்து பார்த்தா உங்களுக்குள்ள கண்டிப்பாக 21 நாட்களில் அந்த மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு சயின்ஸ் தியரி சொல்லுது. So within 21 days you can change yourself அப்படிங்கிற அந்த பாயிண்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மார்க்கை விட ஒரு 20 மார்க்னாச்சும் உங்கள் கட் ஆஃபில் அல்லது 10 மார்க்னாச்சும் உங்கள் கட் ஆஃபில் ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லி நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து பேசும் இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், நிலையத்திலும் உங்கள் இதயத்திலும். நன்றி.